அடுத்தாப்புல நம்முடைய கழகத்தினுடைய மூத்த முன்னோடி மணி அவர்கள்.
வாழ்க வாழ்க வாழ்கவே தலைவர் கலைஞர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே தலைவர் கலைஞர் வாழ்கவே!
தந்த சரித்திர நாயகன் டாக்டர் கலைஞர்.
வாழ்க!
செம்மொழி
நிஜ கலைஞருங்க.
நம்முடைய தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞருடைய புகழ், தானை தலைவர், தங்க தலைவர், இனமான தலைவர் கலைஞர் புகழ்.
மாநகரத்தினுடைய நிர்வாகிகள் அருமை மாமா அலிப் மீரான் அவர்கள் உட்பட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் புகழ், தன்மான தலைவர் திட்டங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வாரியத்தை அமைத்து தந்த பெருமை உலக வரலாற்றிலே கழகத்தின் சார்பில் முதல் நிகழ்ச்சியாக மாற்று நிதியுதவிகளெல்லாம் மாநகர திராவிட முன்னேற்ற கழகமும் மாநகர இளைஞரணி சார்பிலும் இங்கே மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் அவர்கள் மூத்த முன்னோடிக்கு நிதி
ஓயாமல் இந்த இனத்துக்காக உழைத்த தலைவன் கலைஞரின் புகழ், ஒப்புதல் பெற்ற தலைவர் கலைஞர் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ்.
கழகத்தினுடைய செயலாளர்கள் பாளை பகுதி கழகத்தின் செயலாளர் அண்டன் செல்லத்துரை அவர்கள். எவர் போட்டாரா? போட்டீங்களா? தலைவர் கலைஞர் அவர்களுடைய 101வது பிறந்த தின விழாவில்.